നിറയെ ഒരു സ്പൂൺ ഇട്ടോ. അത് നടുക്കിലാണ്ട് ഇട്ടോ, പിന്നെ നമുക്ക് ഒക്കെ ഇളക്കാം ഒന്നും കൂടി. ആ മതി. ഇനി ചുക്കുപ്പൊടി ഒരു സ്പൂൺ ഇടും. അപ്പം മുടുമ്പാട്ടുണ്ട് കേട്ടോ, പിന്നെ ചുക്ക് വാസനിക്കും. ആ പിന്നെ ഇനി ഏലക്കായ ഇടുക. ആ അങ്ങനെ. ഇനി അത് അങ്ങനെ എടുത്തുണ്ടോ.
Hello friends, welcome to Daily Vlog channel. இன்றைக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பருப்பு பிரதமன் பருப்பு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாயசம், அதே சமயம் கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கொப்பரை தேங்காய் தான் வந்து வெட்டிகிட்ருக்காங்க. இப்போது நாங்கள் இருக்கிறது இங்கே திருப்பூர் அப்படிங்கிறதுனால கொப்பரை வந்து கடையில் போய் வாங்கி அதுக்கப்புறம் தான் கிடச்சிது. ஸோ ஒரு கொப்பரை வந்து இந்த மாதிரி அரிஞ்சு குட்டி குட்டி பீசஸாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம லாஸ்ட்டாக வந்து நெய்யில் வந்து வறுத்து அதில் போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பருப்பு பாயசம் செய்கிறதுக்கு நாங்கள் வந்து இங்கே கொஞ்சம் இன்றைக்கி நிறையா பேருக்கு செய்கிறோம். ஸோ அதாவது என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்து விடுறதுக்காக நாங்கள் செய்கிறோம். அதனால் வந்து 2 kg பருப்பில் தான் நம்ம இந்த பாயசம் செய்கிறோம். ஸோ இதுக்கு வந்து பாசிப்பருப்பு தான் நம்ம யூஸ் பண்ணணும். பாசிப்பருப்பு 2 kg எடுத்திருக்கோம். அதே மாதிரி வெல்லமும் 2 kg நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியை எடுத்திங்கன்னா இந்த பாயசத்துக்கு ரேஷியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லம் வந்து உங்களுக்கு ஒயிட் கலரில் வெல்லம் கிடச்சிச்சின்னா இன்னுமே நல்லது. கொஞ்சம் லைட் ப்ரௌன் கிடைக்கும் இல்லையா, அந்த வெல்லம்னா இன்னுமே பாயசம் கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்கான வெல்லம் தான் கிடச்சிது. பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணுன்னா இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு அரோமா வரும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் பாயசம் செய்ய போகிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க.
அதாவது அந்த தண்ணியில் வந்து டைரெக்டாகவே நம்ம கழுவுன பாசிப்பருப்பை சேர்த்துடலாம்.
நெய் ஊற்றிட்டு இந்த பாசிப்பருப்பை கழுவுனதை அதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கணும். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நல்லா தேங்காவை நல்லா சிரகி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது எல்லா தேங்காவையும் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த அரைச்ச தேங்காவை பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்து குவான்டிட்டி நிறையா இருக்கிறதுனால ஒரு துண்டில் வந்து வச்சு நாங்கள் புழிஞ்சு அந்த பாலை எடுக்கிறோம். நம்ம வீட்டில் செய்கிற அளவுக்கு கொஞ்சமான குவான்டிட்டியில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெயினர்லேயே கூட அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு நார்மல் மஸ்லின் கிளாத்லேயோ எதுலேயோ ஒன்றில் வந்து நம்ம அந்த பால் மட்டும் பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ முதல் பால் ரெண்டாம் பால் அந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ரொம்ப அரைச்சிடாதீங்க. அதாவது ரொம்ப அரைச்சிங்கன்னா அந்த தேங்காவோட கலர் வந்து அதில் வரும் இல்லைங்களா, அந்த ப்ரௌன் கலர் மாதிரி, அந்த அளவுக்கு அரைக்கக்கூடாது. ஸோ மிக்சியில் வந்து ஒரு 3 மினிட்ஸ் அந்த மாதிரி சும்மா 2 to 3 minutes சும்மா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம பிழியறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த தேங்காவை எடுத்து நம்ம அரைக்கிறதோ பிழியறதோ எதுவுமே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் அரைக்கிறதோடு சரி, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதுலேருந்து இந்த மில்க் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீன்வைல் வந்து கொஞ்சமாக சீரகத்தையும் வறுத்து வச்சுக்கோங்க, வறுத்து பொடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த சீரக பொடி லாஸ்ட்டாக நம்ம சேர்ப்போம். அது வந்து ரொம்ப ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம சீரக வந்து வறுத்து பொடிச்சு வச்சுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் தான் இதை வந்து பண்ணுறோம்.
ஸோ ஒரு மென் சப்போர்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா அதை பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பு வேக போட்டிருந்தோங்களா, நல்லா வெந்துருச்சு. வெந்த பருப்பில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்து இன்னும் ஒரு 10 to 15 minutes அதை வந்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் அந்த பாயசம் வந்து அந்த வெல்லத்துலேயே அந்த பாசிப்பருப்பு இன்னுமே நல்லா வேகும். ஸோ ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து குக் ஆகணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸ் கண்டிப்பாக வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். ஸோ ஸ்லோவாக நம்ம வந்து கை விடாமல் இதை கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து விட்டுட்டிங்கன்னா கூட அது வந்து அடி பிடிச்சிக்கும். அதனால் கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஸோ பார்த்திங்கன்னா கலரெல்லாம் மாறி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு கோகோனட் மில்க் இருக்குங்களா, அதை ஊற்றின நெக்ஸ்ட் மினிட்டே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து நான் முதல்ல காட்டினது தான் நெய்யில் வறுத்து கொப்பரை தேங்காவும் மேலே சீரகத்தூள் அதுக்கப்புறம் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற கொப்பரை தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க.
சுக்க பொடி பண்ணதையும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோ.
அவ்வளோதாங்க, நம்ம பாயசம் சூப்பரான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பருப்பு பிரதமன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் குவான்டிட்டியில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாகவே பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.